Hi friends, welcome back to our channel. என்ன விட என்ன பார்க்க போறோம்னா, நம்ம மொபைல் ஃபோனில் நம்ம யூஸ் பண்ணக்கூடிய யூசர் நேம், பாஸ்வேர்டு இது எல்லாமே வந்து Google password மேனேஜரில் எல்லாமே சேவ் ஆகிருக்கும். ஸோ அது எல்லாருக்குமே தெரியும். ஸோ அந்த பாஸ்வேர்டு மேனேஜரை வந்து நம்ம ஓப்பன் பண்ணிட்டோம் அப்படின்னா இது வரைக்கும் நம்ம வந்து யூஸ் பண்ண யூசர் நேம், பாஸ்வேர்டு எல்லாமே நமக்கு தெரியும். ஸோ அது எல்லாமே வந்து டோட்டலாக நம்ம மொபைல் ஃபோனில் இருக்கக்கூடிய Google Chromeல இருந்து நம்ம டோட்டலாக delete பண்ணிக்கிட முடியும். Google password மேனேஜரில் இருக்கக்கூடிய எல்லா யூசர் நேம் அண்ட் நம்ம யூஸ் பண்ண பாஸ்வேர்ட்ஸ் எல்லாமே திருப்பி அதில் வந்து காமிக்கக்கூடாது, அதில் இருக்கக்கூடாது அப்படின்னு நினச்சோம் அப்படின்னா நான் சொல்கிற மாதிரி நீங்கள் அதை வந்து delete பண்ணிக்கலாம். ஸோ அந்த செட்டிங்ஸ் எல்லாமே நம்ம டீட்டெயிலாக நம்மளோட இப்போ அந்த வீடியோவில் பார்த்துடலாம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். ஸோ இதுக்காக உங்களோட மொபைல் ஃபோன் Google Chrome வந்து ஓப்பன் பண்ணிக்கோங்க. ஸோ நான் இப்போ ஓப்பன் பண்ணுறேன். Google Chromeல ஃபஸ்ட்டில் வந்து மேலே ரைட் சைட் கார்னரில் த்ரீ டாட் ஆப்ஷன் சிம்பிள் இருக்கும். ஸோ அதை கிளிக் பண்ணிக்கோங்க. இதில் செட்டிங்ஸ் அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கும். ஸோ செட்டிங்ஸை கிளிக் பண்ணிக்கோங்க. செட்டிங்ஸில் பார்த்தீங்க அப்படின்னா இதில் Google password manager அப்படிங்கிற கொடுத்துருக்காங்க. ஸோ இதை வந்து நான் கிளிக் பண்ணுறேன். ஸோ இதை கிளிக் பண்ணிட்டோம் அப்படின்னா நம்மளோட மொபைல் ஃபோனில் இருக்கக்கூடிய இது வரைக்கும் நம்ம யூஸ் பண்ண யூசர் நேம், பாஸ்வேர்டு எல்லாமே விசிபிளாக வரிசையாக வந்துடும். டோட்டலாக நம்ம யூஸ் பண்ண பாஸ்வேர்டு எல்லாமே இங்கே வந்துடும். ஸோ இது எல்லாமே வந்து சம்டைம்ஸ் வந்து நம்ம வந்து எல்லாமே delete பண்ணணும். நம்மளோட அந்த மொபைல் ஃபோனில் நம்மளோட யூசர் நேம், பாஸ்வேர்டு எதுவுமே இந்த Google Chromeல இருக்கக்கூடாது அப்படின்னு நம்ம நினச்சோம் அப்படின்னா என்ன பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கீழே பாருங்கள், மூணாவதாக செட்டிங்ஸ் அப்படிங்கிற இந்த ஆப்ஷன் இருக்கும். ஸோ இந்த செட்டிங்ஸ் வந்து கிளிக் பண்ணிக்கோங்க. இந்த செட்டிங்ஸை கிளிக் பண்ணிட்டீங்கன்னா இதில் நிறையவே ஆப்ஷன்ஸ் இருக்கும். இதில் வந்து இதில் இருக்கக்கூடிய பாஸ்வேர்ட்ஸ் எல்லாமே நீங்கள் delete பண்ணுறதுக்கு முன்னாடி இந்த பாஸ்வேர்டு எல்லாமே தனியாக நீங்கள் சேவ் பண்ணிக்கணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்க அப்படின்னா இதில் வந்து எக்ஸ்போர்ட் பாஸ்வேர்டு அப்படிங்கிற இந்த ஆப்ஷன் இருக்கும். ஸோ இதை வந்து நீங்கள் கிளிக் பண்ணிட்டீங்க அப்படின்னா இது வந்து எக்ஸ்போர்ட் அப்படிங்கிற ஆப்ஷன் வரும். இதை வந்து நீங்கள் எக்ஸ்போர்ட் அப்படிங்கிறத கொடுத்து உங்களோட மொபைல் ஃபோன் பாஸ்வேர்டு கேட்கும். அதை நீங்கள் கொடுத்துட்டீங்க அப்படின்னா உங்களோட அந்த ஃபைல் வந்து ஃபைல் மேனேஜரில் எந்த இடத்துல போய் சேவ் ஆகணும் அப்படிங்கிறது வந்து இதில் காமிக்கும். ஸோ அந்த இடத்துல போயிட்டு இப்போ எக்ஸாம்பிளுக்கு நான் இதில் டவுன்லோட்ஸ் அப்படிங்கிறது இருக்குது. இதில் வந்து நான் ஒரு ஃபோல்டர் க்ரியேட் பண்ணுறேன், பாஸ்வேர்ட்ஸ் அப்படின்னு க்ரியேட் பண்ணி ஓகே கொடுக்குறேன். இப்போ இந்த இடத்துல வந்து நான் சேவ் பண்ணுறேன். ஸோ இப்போ என்னோட இந்த பாஸ்வேர்டு ஃபைல் எல்லாமே அங்கே வந்து சேவ் ஆகிடும். நமக்கு அந்த ஃபைல் அங்கே தனியாகவே இருக்கும். ஸோ அதுக்கப்புறமா இன்கேஸ் நம்ம இது எல்லாமே delete பண்ணது இப்போது பாருங்கள், இதில் வந்து delete all data அப்படிங்கிற இந்த ஆப்ஷன் இருக்குது. ஸோ இதை கொடுத்துட்டு இப்போ delete அப்படின்னு கொடுத்துட்டோம்னா இதில் இருக்கக்கூடிய யூசர் நேம், பாஸ்வேர்ட்ஸ் எல்லாமே வந்து delete ஆகி போயிடும். மறுபடியும் உங்களுக்கு இதே மாதிரி இந்த இடத்துல வந்து இந்த பாஸ்வேர்டு மேனேஜரில் இந்த மாதிரி வரிசையாக எல்லா யூசர் நேம் பாஸ்வேர்டும் மறுபடியும் வரணும் அப்படின்னு நீங்கள் எதிர்பார்த்தீங்க அப்படின்னா இந்த மறுபடியும் அதே மாதிரி செட்டிங்ஸில் போயிட்டு இம்போர்ட் பாஸ்வேர்ட்ஸ் அப்படின்னு இருக்கு பாருங்கள். ஸோ இதை நீங்கள் கிளிக் பண்ணிவிட்டு உங்களோட மொபைல் பாஸ்வேர்டு கேட்கும். அதையும் நீங்கள் கொடுத்துட்டீங்க அப்படின்னா எந்த ஃபோல்டர் அப்படின்னு கேட்கும். உங்களோட ஃபோனில் நீங்கள் ஆல்ரெடி சேவ் பண்ணி வச்சுருந்த அந்த ஃபைல் வந்து எங்கே இருக்குது அப்படிங்கிறத லொக்கேட் பண்ணி அதை ஓகே கொடுத்துட்டீங்க அப்படின்னா மறுபடியும் இந்த பாஸ்வேர்ட்ஸ் எல்லாமே உங்களோட Google Chrome password மேனேஜரில் வரிசையாக வந்து வந்துடும். ஸோ இதே மாதிரி இதில் இருக்கக்கூடிய பாஸ்வேர்ட்ஸு, யூசர் நேம் இது எல்லாமே வந்து நம்ம எப்படி Safety வச்சுக்கணும், இல்லை நம்மளோட பாஸ்வேர்ட்ஸை யாருமே பார்க்கக்கூடாது அப்படின்னா நம்ம என்னென்ன பண்ணணும் அப்படிங்கிறத நான் ஆல்ரெடி வீடியோ போட்டிருக்கேன். ஸோ அதோட டீட்டெயில் வீடியோ வந்து நான் மேலே ஐகார்டில் கொடுக்குறேன், டிஸ்கிரிப்ஷன்லையும் கொடுக்குறேன், நீங்கள் பார்த்துக்கோங்க. ஸோ முடிஞ்ச வரைக்கும் இந்த யூசர் நேம் பாஸ்வேர்ட்ஸ் எல்லாத்தையுமே நீங்கள் delete all data கொடுக்கறதுக்கு முன்னாடி எக்ஸ்போர்ட் பாஸ்வேர்ட்ஸ் அப்படிங்கிறத கொடுத்து உங்களோட ஃபோனில் எங்கேயாச்சும் அதை Safety save பண்ணி வச்சுட்டு இந்த delete all data அப்படிங்கிறத நீங்கள் கொடுக்குறது ரொம்ப ரொம்ப நல்லது. நீங்கள் அப்படி கொடுக்காம Delete ஆல் டேட்டா கொடுத்துட்டீங்க அப்படின்னா மறுபடியும் இந்த பாஸ்வேர்ட்ஸ் யூசர் நேம்ஸ் வந்து திருப்பி நம்ம வந்து எடுக்க முடியாது, பார்க்க முடியாது. ஸோ இதை வந்து நீங்கள் நல்லா புரிஞ்சுக்கோங்க. இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பயனுள்ள தகவலாக இருந்துச்சுன்னா உங்களோட ஃப்ரெண்ட்ஸுக்கு எல்லாருக்குமே ஷேர் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மேலும் இது போன்ற super super tips and வீடியோக்களை சந்திப்போம். அது வரைக்கும் உங்களிடம் விடைபெறுவது உங்களில் ஒருவன். Thank you, thanks for வாட்சிங்.